என்ன சோனி இது? என்ன குழம்பு? Chicken or mutton?
Mutton மாதிரி தெரியுது அருண். உனக்கு பார்த்தா தெரியலையா? மட்டன் தானே. தோசை எதுவும் வேணுமா இல்லை இட்லியே சாப்பிட்டுக்கிறியா?
ஓ, மட்டன் மாதிரி தான் தெரியுது. ஆமா, யார் எடுத்ததா?
யாருன்னெலாம் தெரியல, வீட்டில் எடுத்திருப்பாங்க. யார் எடுத்ததுன்னு கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? யாராவது எடுத்திருப்பாங்க. உங்க அப்பா எதுவும் வாங்கிட்டு வந்திருப்பாரு.
எங்க அப்பாவா?
ஆமா, இதெல்லாம் ஏன் கேட்டுட்டு இருக்க? வீட்டில் சமைச்சு இருக்கு, சாப்பிட்ற. உங்க அப்பா எடுத்தா என்ன, உங்க அண்ணன் எடுத்தா என்ன, யார் எடுத்தா என்ன? சாப்பிடு, சாப்பிட்டுட்டு கிளம்பு.
இல்லை சோனி, யார் எடுத்ததுன்னு கேட்டேன். கேட்கலான்னு தான். யார் எடுத்தது? அம்மாட்ட எதுவும் கேட்டியா?
இவ்வளோ தூரம் கேட்குற, நான் தெரிஞ்சா உன்கிட்ட சொல்ல மாட்டேன்னா என்ன? நான் யாருக்கிட்டையும் கேட்கல, எனக்கு சத்தியமா தெரியாது.
அப்ப இது யார் எடுத்துட்டு வந்தான்னு உனக்கு தெரியாதா? சரி.
யார் எடுத்துட்டு வந்தா உனக்கு என்ன? சாப்பிடேன். ஏன் சும்மா நான் யார் எடுத்துட்டு வந்தா யார் எடுத்துட்டு வந்தான்னே கேள்வி கேட்டுட்டு இருக்க? சோனி. ஆ அத்தை.
அம்மா இங்க வா.
இல்லடி, நீயும் சாப்பிட்றியான்னு கேட்க வந்தேன். பிள்ளை எங்க? பிள்ளைய கொடுத்துட்டு சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்க தான் வந்தேன். தூங்குறானா? ஆமா அத்தை, தூங்கிட்டான். அந்த அக்கில் ரூம்ல போட்டு வந்தேன். அருண் சாப்பாடு கேட்கவும். அப்படியா, சரிம்மா.
மா, அந்த பக்கம் வாயேன்.
என்னடா?
வாமா, ஒரு நிமிஷம் ஒன்று கேட்கணும்.
சொல்லு அருணு.
மா, ஒன்றும் இல்லை. ஆமா, மட்டன் யார் எடுத்துட்டு வந்தா?
அது உங்க அண்ணன் வாங்கிட்டு வந்தான்டா. என்னமோ தெரில, இன்னைக்கு மட்டன் மேலே நினப்பா இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லி உங்க அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தான்.
அண்ணனா? அண்ணன் இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்துச்சு?
அதான் சாப்பிடணும்னு தோணியிருக்கும் போல, அதனால வாங்கிட்டு வந்திருக்கான். ஏன்டா இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்க? நீ சாப்பிட வேண்டியதானே? அண்ணன் வாங்கிட்டு வந்தான்னு சொன்னா சாப்பிடு.
சோனி, சாப்பாடு வேணாம். வேற எதுவும் இருக்கா? இட்லிக்கு சட்னி எதுவும் வச்சிருக்கீங்களா? இல்லை நேற்று வச்ச சாம்பார் ஏதாவது இருக்கா? அது இருந்தா எடுத்துட்டு வா.
ஏன் அருண், மட்டன் உங்களுக்கு ஃபேவரட் தானே? மட்டன் பிடிக்கும் தானே? அப்புறம் எதுக்கு வேணான்றீங்க? சாப்பிடுங்க.
சோனி, நான் சொல்றத நீ கேளு, சரியா? அதை விட்டுட்டு என்கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காத. நான் என்ன சொன்னேன்? இதை எடுத்துட்டு போன்னேன், எடுத்துட்டு போயேன். அப்புறம் அதை விட்டுட்டு ஏன், எதுக்கு, என்ன, எவ்வளோ கேள்விலாம் கேட்காத. ஓகே, எடுத்துட்டு போ, எனக்கு வேண்டாம். வேற ஏதாவது சட்னி இருந்தால் எடுத்துட்டு வா. இல்லை சட்னி இல்லைன்னா நான் வெளியில கடையில் சாப்பிட்டுக்கிறேன், சரியா? இல்லைன்னா இட்லி பொடி எதுவும் இருக்கா?
இல்ல, இட்லி பொடி இல்ல.
ஏன், வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, இட்லி பொடி அரைச்சி வைக்க முடியாது? ஏமா, முன்னாடிலாம் அரைச்சி அரைச்சி வைப்ப, இப்போல்லாம் ஏன் அரைச்சி வைக்க மாட்டேங்கிற இட்லி பொடி? முன்னாடிலாம் எப்பவுமே வீட்டில் இருக்கும், ஏன் இப்போல்லாம் இல்லை? ஆ.
ஏலே, நேரம்ல பிள்ளைய பார்த்துக்கிட்டே சரியா போகுது நேரம். அப்புறம் எங்க நான் அரைக்க?
சோனி, பிள்ளைய அம்மாட்ட கொடுத்துட்டு உனக்கு என்ன வேலை? நீ வச்சுக்கிற வேண்டியதானே, அவிய அரைப்பாவல்ல. ஆ, வீட்டில் அரைச்சி வைங்க. இந்தா, எதுவுமே இல்லாத நேரம் அதை தொட்டுட்டா சாப்பிட்டுட்டு போவேன் இல்லை. சோனி, பரவாயில்ல, எடுத்துட்டு போ. எனக்கு நான் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன். நான் ஆஃபீஸ் கேன்டீனில் கூட சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய், என்ன நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
இப்போ எதுக்கு இதை வேணாங்கிற நீ? பெரியவன் வாங்கிட்டு வந்தா என்ன குறைச்சல் உனக்கு? எதுக்குடா வேணான்ற? ஆ, நீ எதுவும் வாங்கிட்டு வர்றப்போ இப்போ அவன் அண்ணங்காரன் சாப்பிடாமையா இருக்கியான்? ஆ, சாப்பிட்டுட்டு தானே அவன் இருக்கான். ஏன் இப்போ வேணான்னு சொல்லிட்டு இருக்க நீ?
மா வேண்டானா விடுமா. ஏன் வேணாம் எதுக்கு வேணான்னு கேள்வி கேட்காத. வேண்டானா விட்டுரு, எனக்கு பிடிக்கல, வேணாம், போதுமா? சோனி எடு, நான் கிளம்பணும்.
ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கு. அருணே சொல்றத கேளு. யாருக்காவது இந்த விஷயம் தெரிஞ்சா பெருசா பண்ணி பேசிடுவாங்க. இது ஒரு பெரிய சண்டையா வரும்டா. சொல்றத கேளுடா, பேசாம இருடா, சாப்பிட்டு போடா. சொல்றத கேளு, அம்மா சொல்றத.
நான் சொல்றத கேட்க போறியா இல்லையா சோனி? மா எனக்கு வேண்டாமா, இது டேப்ல நகர்த்து, நான் கிளம்பணும்.
இப்போ என்ன உனக்கு? இந்த சாப்பாடு எடுக்கணும் அவ்வளோதானே? எடுக்கிறேன், போதுமா? அதை விட்டுட்டு ரொம்ப பண்ணாத.
சொல்லிட்டே இருக்கேன், ஓவரா பேசுறா.
வேணாட்டி போ, எங்கனே இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனைங்கிற? அவங்க எடுத்துட்டு வந்தா நீ சாப்பிட்டதே இல்லையா? சாப்பிடாத மாதிரி பேசுறா.
என்ன சரஸ்வதி சத்தம்? மா நான் கிளம்புறேன். ஏன் ஐயா அப்படி போறாரு? சாப்பிடலையாவா? சாப்பாடு போட்டது அப்படியே இருக்கு, ஏன் என்னாச்சு? நான் சாப்பிட்றேன் சாப்பிடல, இவருக்கு தேவையா? இவர் எதுக்கு கேட்டுட்டு இருக்காரு நீட்டா? நான் சாப்பிட்டா இவருக்கு என்ன, சாப்பிடலன்னா இவருக்கு என்ன? என்னை யாரும் கேட்கக்கூடாது.
ஏண்டா உன்னை பெத்த அப்பாடா அவரு. நீ சாப்பிட்டியா சாப்பிடலையா, ஏன் சாப்பிடாம போற, எதுக்கு சாப்பிடாம போறேன்னு கேட்க கூடாது அவரு? கேட்க கூடாதுன்னு சொல்லுவ போல இது கூட.
ஆ என்ன உன் புருஷனை தலையில தூக்கி வச்சுட்டாருயா? அவரை பத்தி தெரியாமையா இருக்கு உனக்கு? பேசாம நில்லுமா உன் பாட்டுக்கு. வந்துட்டு தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவர் பேசினதெல்லாம் மறக்க முடியுமா என்ன?
அதுக்காக என்னடா பண்ண சொல்ற? அதுக்காக
இங்க பாரு, பேசாம போ அங்கிட்டு.
என்னன்னு தெரியல இவனுக்கு, பெரியவனுக்கு இது கசப்பா? ஏமா சோனி? இல்லத்த, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பெரிய மாமாக்கு இவருக்கு எந்த பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஆனா பெரிய மாமா எடுத்துட்டு வந்தாருன்னு இவர் சாப்பிடாம போறாரு. அதுதான் ஏன் என்னன்னு எனக்கு சத்தியமா புரியல. ஆனா இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே கிடையாது. சரி, இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் அதுக்கு யாருக்கும் எதுக்கும் கிடையாது. அப்புறம் ஏன் இவன் இப்படி பண்றியா, ஏன் கோச்சிட்டு போறான்னு எனக்கு புரியலையே.
என்ன பெரியவன் இப்ப இந்த கறி எடுத்துட்டு வந்ததுனால இவர் சாப்பிட மாட்டேங்கிறாராவா? ஏன் பெரியவன் என்ன பண்ணாரு இவரை துறையா? இவர் என்ன பண்ணாரு? யாரும் என்னைய எதுவும் பண்ணல. என்னோட பேச்சை யாரும் பேசாம இருந்தா ஓகே. ஏண்டா எனக்கும் உனக்குன்னா சண்டை, பெரியவன் என்னடா பண்ணையா? அவன் எடுத்துட்டு வந்ததை சாப்பிட முடியாதுன்ட்டு கிளம்புற. அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு நீ போய்கிட்டே இருக்கலாம். இங்க பாரு, வீட்டில் சண்டை வம்புன்னு இருந்தால் நான் கேட்க தான் செய்வேன். கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது, சரியா? நான் கேட்க தான் செய்வேன். எனக்கு அதுக்கு பதில் சொல்லு. மா சீலாங்க மா சாப்பாடு போட்டு எடுத்தாயே பா, மட்டன் குழம்பு வச்சு அருண் சாப்பிட்டியாடா? சோனி அருண் சாப்பிட்டானா?
எப்படா இருந்துச்சு மட்டன்? எல்லா ஆட்டுக்கறி இல்ல. போன உடனே பாய் கிட்ட கேட்டேன், எப்ப இப்ப எல்லா ஆட்டுக்கறிப்பா நல்லா டேஸ்ட்டுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே நமக்கு வெட்டி கொடுத்தாங்கடா. டேஸ்ட் நல்லா இருக்கா அருண்? மா, அவன் ஏன் கோவமா இருக்கான்? அப்பா என்னாச்சு? சோனிக்கு அவனுக்கும் எதுவும் சண்டையா? ஆளு உருன்னு உம்முன்னு இருக்கான், எதுவும் பிரச்சனையாப்பா? பார்க்கையில அப்படிதான் தெரியுது, என்னமோ சண்டையா ரெண்டு பேரும். அதுவா?
ஏங்க உங்க வேலையை பாருங்க, போங்க உள்ள. சாப்பாடு வேணும்னா உள்ள போட்டு எடுத்துட்டு வரேன். ஏங்க ஃபர்ஸ்ட் போடுற சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுற மாத்திரை போட்டியலா? இல்ல இல்ல, உள்ள போங்க, மாத்திரை வந்து எடுத்து தரேன், சுடு தண்ணி வச்சு கொண்டுட்டு வரேன். போங்கன்னா உள்ள போங்கன்னு. ஏங்க போங்க போங்கங்க, சொல்லிட்டே இருக்க, நின்றுட்டு இருக்கிறியா? போங்க.
இந்தடி, என்ன எதுக்கு நீ திட்டுற தேவையில்லாம? நான் இப்ப என்ன பண்ணி புட்டேன்னு என்னைய பிடிச்சி இந்த வாழணும்னு கத்துற? நான் மாத்திரையெல்லாம் போட்டுட்டேன், நான் ஏன் உள்ள போகணும்? உள்ள போ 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 போன்ற. தண்ணி தான் முன்னாடியே கொண்டு வந்து சுடு தண்ணி வச்சு யாவும் இல்லையா உனக்கு? போட்டியா போட்டியாங்கிற, எடுத்து கொடுத்துட்டு சுடு தண்ணி வச்சு வச்சுட்டு வந்து போட்டு இப்போ போட்டியா போட்டு உள்ள போ போ போன்னு விரட்டுறா. அப்பாக்கு எடுத்து கொடுத்ததே உனக்கு ஞாபகம் இல்லையா? டேய் அருண், என்னடாச்சு? ஏய் எல்லாம் பொறாம புடிச்சு அலையிறாங்கடா தம்பி, என்ன சொல்றதுனே தெரில. அண்ணன் தம்பி எல்லாம் பங்காளி கணக்கா ஆயிருச்சு. எங்கிட்டு நீ உருப்புடுறது? உருப்புடுறதுக்கெல்லாம் வழி இல்லை அப்பு. உன் பொழப்ப நீ பாரு, அவன் பொழப்ப அவன் பார்க்கட்டும். நீ எடுத்துட்டு வந்து என் கறி, அதனால சாப்பிட மாட்டாராம் அவரு. ஓ, சாப்பிடலையே ஒரு இட்லி கூட. யார் எடுத்துட்டு வந்ததுன்னு முத கேள்வி கேட்டிருக்காரு. கேட்டுவிட்டு நீ இன்னொன்னா வேண்டாமா? ஏண்டா உனக்கு அவனுக்கு எதுவும் பிரச்சனையா? வம்பு சண்டையா? வெட்டு குத்தா? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்குள்ள எதுவும் நடந்த மாதிரி இல்லை. நீ ஏன் வாய் இல்லை பூச்சி, யாரையும் எதுவும் ஒன்றும் பேச மாட்ட வைக்க மாட்ட. உன் மேலெல்லாம் புரணி சொல்றாங்க பாரு. இவங்களெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. உன்னைய போய் குறை சொல்லிட்டு திரியிறாங்களே. ம்.
ஏங்க தேவையில்லாம வம்ப மூட்டி விட்டு இருக்கிறிய அண்ணன் தம்பிக்குள்ள சொல்லிப்புட்டேன். அவன் பொறாம பிடிச்சி அலையிறாங்கன்னு நீ பாத்தியலா? இல்ல பாத்தியலான்னு கேட்டேன். அவன் என்ன பொறாம பிடிச்சி அலையிறான்னு நீங்க பெருசா கண்டுபிட்டியா? இல்ல பெருசா கண்டுபிட்டியா? ஆ, அவன் பொறாம பிடிச்சி அலையிறானா இப்ப? ஏங்க இப்படி? ஏங்க உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை?
ஏய் வாய மூறி சரஸ்வதி, இவனு பண்றதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சு நீ இது பண்ணிட்டு இருக்கிறியோ ரெண்டு பேருக்கும்? ஆ, அப்புறம் இவங்க பொறாம பிடிச்சி தானே தெரியுறேன் இந்த அருண் பைய. இவன் என்ன அவனே முதல்ல அதை கேளு. பெரியவன் என்ன அவனே? அவன் ஏதாவது பேசியிருக்கானா? வம்பு பண்ணியிருக்கானா? இல்லை ஏதாவது பண்ணியிருக்கானா? அவன் உண்டு அவன் பொழப்பு உண்டுன்னு அவன் பாட்டுக்கு இருக்கிறேன். வீட்டுக்கு தேவையானதை நீயும் தான் வாங்கிட்டு வர. சரி, இவன் என்னத்தை வாங்கிட்டு வரேன் இந்த அருண் பையன்? எல்லாம் இந்த பெரியவன் தான் வாங்கிட்டு வரேன். எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு தேவையானது கறி மீன் காய் இந்த பெரியவன் தான் வாங்கிட்டு வர்றேன். இவன் என்ன தெரியும் வாங்கிட்டு வர்றேன்? என்னைக்காவது திங்கிறதுக்கு மட்டும் கடையில் ஹோட்டலாக பார்த்து வாங்கிட்டு வரும்.
அதானே பண்ணுவோம். அது என்னைக்காவது வீட்டுக்கு நீ ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கா? சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, நீயும் அவனுக்கு சேர்ந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. சொல்ல போனா கோவம் வருது ஆத்தாளுக்கு அதுக்கு மேல. ஏ பெரியவனே, இதாண்டா உண்மை. நீ என்ன பண்ணன்னு கேளு அவன்கிட்ட. நீ எடுத்துட்டு வந்தியா, அதனால தான் சாப்பிடாதான். ஏன்டா நான் எடுத்துட்டு வந்தா என்னடா இப்ப? மா ஏமா ஏன் அவன் சாப்பிடல? நீ அப்பா சொல்ல சொல்ல நீ என்ன அப்பாவை வாய மூடு மூடுன்றா? நான் என்னடா பண்ணேன் உன்னா? நான் என்னடா உன்ன பண்ணேன்? எதுக்கு நான் எடுத்துட்டு வந்ததுன்னு நீ சாப்பிடாம கிளம்புற? ஏமா சோனி, உன் புருஷனை நான் ஏதாவது பேசியிருக்கனா, வம்பு பண்ணியிருக்கனாமா? ஆ, ஏதாவது கேள்வி கேட்டிருக்கனாமா இது வரைக்கும்? இவன் எதுக்கு நான் எடுத்துட்டு வந்த கறின்னு சாப்பிடாம போறேன்? ஏன் என்னன்னு முதல்ல கேளு, எதுக்கு?
மாமா அவருக்கு பசிக்கல மாமா, அதான் அவர் சொல்லிட்டு போறாரு. அதுவும் காலையில என்னத்துக்கு மட்டன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு மாமா. மற்றபடி ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் கோவப்படாதீங்க, நீங்கள் உட்காருங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. அருணே நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். கிளம்புடா நீனு. இவரெல்லாம் ஒரு அப்பன் மவனுக்கு ரெண்டு பேத்துக்கு மவங்க ரெண்டு பேத்துக்கு சேர்த்து வைக்க பார்ப்பாங்க அப்பன்லாம். ஆனால் இந்த ஆள் ரெண்டு பேருக்கு வம்ப கட்டி சண்டை மூட்டுறதுலே இருக்காருடா. உன்னை பார்த்தா அந்த ஆளுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நீ போடா, நான் பார்த்துக்கிறேன். கிளம்புடா நீ முத. அவன் அண்ணங்காரன் என்னடா பண்ணுவேன், நீ போடா.
மா, என்னதான் இருந்தாலும் உன் வீட்டுக்கார் பண்றது எதுவுமே சரியில்லை. எதுக்கு இப்படி பேசுறாரு என்னன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவர் பேசுறதெல்லாம் ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப அப்படியே கஷ்டப்படுத்துது, பாத்துக்கோ.
அதான் எல்லாம் எனக்கு தெரியுதியா, நீ கிளம்பியா, நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நீ கிளம்பியா.
ஆ நிறுத்து. நான் அவன்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன அவனை கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு கிளப்பி விட்டுட்டே இருக்கா? டேய் நில்றா, உனக்கும் எனக்கு என்ன பிரச்சனை? நான் எடுத்துட்டு வந்த மட்டனை ஏன் சாப்பிட முடியாதுன்னு நீ கிளம்புற? எனக்கு இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீ பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ எங்கே வேணாலும் கிளம்பு. இதுக்கு முதல்ல எனக்கு பதில் சொல்லிட்டு நீ கிளம்பி போயிட்டே இரு. சொல்டா.
அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான்டா. அவன் சொல்றதுக்கு என்னடா இருக்கு? அவன் வேற சோழியா போறான்டா. இவர் சொல்றாருன்னு நீ கேட்டுட்டு இருக்க. இவர் பேசுறதெல்லாம் நீ நம்பிட்டு இருந்தேன்னு வையேன், அண்ணன் தம்பியில ஒற்றுமையா இருக்கவே முடியாது. அவர் ஒற்றுமையா இருக்கவும் உங்களை விட மாட்டாரா.
சரஸ்வதி, அடிச்சு பல்லு கில்லெல்லாம் உடைச்சிருவேன் பாத்துக்கா, ஒழுங்கா இரு.
யாரை ஒழுங்கா இருக்க சொல்றியே? நீங்க முத ஒழுங்கா இருந்தா இந்த குடும்பம் விளங்கும். நீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கவும் தான் ஒரு பிள்ளைய ஒரு மாதிரி, ஒரு பிள்ளைய ஒரு மாதிரி ஏத்தவும் இறக்கவும் நடந்துட்டு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் இவனுங்க கோவப்படுறதுக்கு காரணமே அதுதான் உண்மை. நீங்க ஒழுங்கா இருந்தா எல்லாம் ஒழுங்கா இருக்கும்.
மா டே அருண், எனக்கு இப்போ உண்மையை சொல்லிட்டு நீ இங்க இருந்து கிளம்புற, இல்லை உன்னை வேலைக்கு விட மாட்டேன்.